அனைவருக்கும் வணக்கம்ங்க. பன்னிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் வந்து தெளிவாக மாடுகள் கன்றுகளை பார்த்து பிடிச்ச மாடுகளுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாமுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்கப்படுங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு நாள் டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக அனுப்புகிறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாம் நீத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் இருபத்தஞ்சி நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் நாலு மூணு ஏழு லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. மாடு இன்று காலை தான் நம்ம வீட்டுக்கு வந்து வந்ததுங்க. வந்தோடனேயுமே வீடியோவாக எடுக்கிறனால இன்னும் வயிறு நம்பாமல் இருக்குதுங்க. மற்றபடி நல்ல பொறுமையான மாடு, நல்ல உடசல், நல்ல குணம். ரெண்டாம் நீத்து ஒன்பது மாதம் செனை, இருபத்தஞ்சி நாள் அவங்க கன்று போட. தலைச்சனில் நாலு ப்ளஸ் மூணு ஏழு லிட்டர் கறந்துருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல குணமான மாடுங்க. நல்ல தோகை மடிங்க. மடி சுருக்கம் நல்ல சுருக்கம் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுது இளம் மாடு, கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு, ரெண்டாம் நீத்து, பல்லு கடை முளைப்பில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. பால் கறந்துட்டு நீங்கள் விற்பனை செய்கிறீங்க. காளை கண்ணோ கிடாரி கண்ணோ குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கலாமுங்க. அதிகபட்சம் ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம். மாடு சந்தை மதிப்பாக இருபத்தாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. நாலு மூணு ஏழு லிட்டர் தலைச்சனில் கறந்துருக்குது. இந்த ஈத்து நம்ம பக்குவம் பண்ணும் பட்சத்தில் ஒரு லிட்டர் கூட கூடி வரலாமுங்க. நம்ம தீவனத்துக்கு ஏற்ற பாலையும் கறந்துக்கலாம். திருப்பி விற்கும் போதும் நஷ்டம் வராமல் விற்றுக்க முடியும். மாடு இளம் மாடு ஒரு பத்து ஈத்துக்கு வச்சுக்கணுன்னாலும் தெளிவாக வச்சுக்கலாம். நல்ல உடசலுங்க. இதே மாடு இன்னொரு ரெண்டு நாள் நம்மகிட்ட இருந்து தண்ணி குடிச்சு பார்க்கும்போது இன்னும் மாடு தெளிவாக ஜம்முன்னு இருக்குங்க. விற்பனை விலை நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறக்கலாமுங்க. இந்த உத்தரவாதம் உண்டுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து புங்கனூர் குட்டை மாடுங்க. ஏழு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல தெளிவான ஒரு குட்டை. உயரம் வந்து பார்த்திங்கன்னா மூணு அடி உயரம் இருக்குங்க. சினைக்கு உத்தரவாதம். குட்டை மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, புங்கனூர் ப்ரீடில் தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. புங்கனூர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ சைஸ் இருக்குதுங்க. அதாவது ஒரு அடி ஒன்றரை அடி உயரத்தில் ரொம்ப ஃபேன்சி ப்ரீடாக இருக்குதுங்க. நார்மலான ஒரு மூணு அடி மூன்றரை அடி உயரத்துலேயும் இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிற குட்டை மாடுகளுக்கு புங்கனூர் ஊசி போட்டு பிறந்த மாடுகள்ங்க. பியூர் ப்ரீடாக நம்ம வந்து புங்கனூரில் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா விலை சில இடங்களில் லட்சங்களில் விற்பனை ஆகுது. நம்ம எதிர்பார்க்குறது லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல குட்டை மாடு சினை உத்தரவாதத்தோட கறவைக்கு நிற்கிற மாதிரி தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நேரம் ஒவ்வொரு லிட்டர் பால் கறக்குங்க. ஏழு மாதம் சினைக்கு உத்தரவாதம். பல் சேர்ந்துருக்குதுங்க. நல்ல குணவனமான ஒரு குட்டை மாடு. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. விலை மற்ற விவரங்களுக்கு பதிவில் மேலே வர நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க.
மூன்றாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. மூன்றாவது ஈத்து தஞ்சாவூர் குட்டை சினை மாடுங்க. இந்த மாடும் பார்த்திங்கன்னா மூணு அடி உயர்ந்தாக இருக்குங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா எட்டரை மாதம் சினைங்க. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நேரம் ஒரு லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. நல்ல தெளிவான நம்ம ஊரில் இருக்கிற லோக்கல் தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. நல்ல கை கறவையில் தெளிவாக கறந்துட்டு இருந்த மாடு. நேரம் ஒவ்வொரு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கும். பால் எறும்பால் கீக்குள்ளாக இருக்குங்க. ஈத்து மூணா நீத்துங்க. சினை எட்டரை மாதம் சினைங்க. லோ பட்ஜெட்டில் குட்டை மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, கால் அணைக்காத மாடாக ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரியும் ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரியும் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. ஈத்து மூணா நீத்து, சினை எட்டு புள்ளி ஐந்து மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று தெளிவாக கறக்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் எப்போ வேணாலும் வரலாமுங்க. வந்து மாட்டை பிடிச்சி பார்த்து சுழி பல் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. இல்லை நீங்கள் வீடியோ பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுறீங்க, திடீர்னு வேண்டான்னு நினைக்கிறீங்கன்னா அரை மணி நேரத்தில் சொல்லி உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. ஒரு நாள் கழித்து ரெண்டு நாள் கழித்து வண்டியில் போயிட்டுருக்கும்போது ஏதாவது ஒரு சூழல்னால் நீங்கள் சொல்லும் பொழுது தான் அந்த மாடோ கண்ணோ நம்மளால் மறு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான பிள்ளை கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க.
வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க. குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. தாய்மாடு நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. தெளிவான ஒரு காங்கேயம் பிள்ளை கிடாரி கன்று. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவான ஒரு கிடாரி கன்றுங்க. நல்ல கூறுவாராக இருக்குங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல தாய்மாடு, நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடு. நல்ல பாலூட்டி வளர்ந்த கிடாரி கன்றுங்க. வீட்டுக்கு ஒரு காங்கேயம் கன்று வளர்க்கணும், நல்ல ஒரு குவாலிட்டியாக பால் வர்க்கமாக நல்ல தெளிவான கன்னாக வேணும்னா இந்த கன்றை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இந்த கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். வயது எட்டு டு ஒன்பது மாதங்கள், சுழி சுத்தம், காங்கேயம் பிள்ளை கிடாரி கன்று. விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. எப்போ வேணாலும் நேரில் வந்து பாருங்கள். கன்று பிடிச்சிருந்துன்னா நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. விலை பதினேழாயிரம், வயது எட்டு டு ஒன்பது மாதம், பிள்ளை கிடாரி கண்ணுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இருபத்தி ரெண்டு மாதங்களான பல் போடாத ஒரு பிள்ளை கிடாரிங்க. நல்ல தெளிவான ஒரு கிடாரிங்க. இருபத்தி ரெண்டு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. காளைக்கு மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணிட்டாங்க. ஒரு இருபது டு இருபத்தி நாள் இருக்குங்க. நல்ல நெட்டு நீளம்ங்க. தாய்மாடு நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. இருபத்தி ரெண்டு மாதம் ஆச்சு. எட்டு பால் பல்லில் இருக்குதுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. ஒரு பிள்ளை கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. இருபத்தி ரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான பல் போடாத ஒரு காங்கேயம் பிள்ளை கிடாரி மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்சில் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. தெளிவான ஒரு கிடாரி, இருபத்தி ரெண்டு மாதம் ஆகுதுங்க. விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. இருபது நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்கணுங்க. காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று தெளிவாக கறக்குங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. மூணா நீத்து மயிலை மாடு இருபது நாள் ஆன மயிலை காளை கண்ணோட கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். நல்ல ஒரு குணமான மாடுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கணுன்னாலும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. பாலுக்கு நிற்கலின்னா உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். ஒவ்வொரு பதிவுமே நம்மளும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி பெண்கள் வந்து கறக்கிற மாதிரியான மாடாக இருக்குதாங்கிறத உறுதிப்படுத்தி தான் நம்ம கறக்கிறோமுங்க. அதனால் வாங்குறவங்க பதிவையும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேளுங்க. உங்களுடைய தேவையை உணர்ந்து திருப்தியாக இருக்குதுன்னா தாராளமாக அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். பால் கறந்து விற்கும்போது காலக்கண் நல்லா கொண்டு வந்திங்கன்னா குறைஞ்சபட்சம் பத்தாயிரம், அதிகபட்சம் பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. மாடு எந்த இடத்துலையும் இருபத்தாயிரம் ரூபாயிலேருந்து இருபத்தேழாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. நஷ்டங்கிறது எங்கேயுமே வராதுங்க. கறந்துட்டு விற்றாலும் லாபம் தான் வரும். அது மாதிரியான மாடு தான். லோ பட்ஜெட்டில் கன்று மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கன்று, பத்து நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ரொம்ப நல்ல குணமுங்க. தலைச்சன்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாதுவாக தெளிவாக இருக்குதுங்க. நாலு பல்லு, தலையீத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கன்று வந்து பத்து நாள் ஆன ஜெர்சி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு நாளைக்கு தற்போதைக்கு ரெண்டரை ரெண்டரை அஞ்சு லிட்டர் பால் தெளிவாக கறக்குதுங்க. மாடு கன்று சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். வெச்ச கால் எடுக்காதுங்க. ஒரு பத்து ஈத்து பாஞ்சு ஈத்துக்கு தெளிவாக கறக்கிற மாதிரி ஒரு மாடு வேணும், பாலும் கொஞ்சம் கூட இருக்கணும், விலையும் குறைவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கன்று மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தரப்படுங்க. ரெண்டரை ரெண்டரை அஞ்சு லிட்டர் பால் பீச்சிக்க முடியும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் கறவை மாடு, பால் வற்றும் போது ஜெர்சி கன்று எந்த அளவுக்கு கறிப்பிடித்தமாக வச்சுருக்கிறீங்களோ பத்தாயிரத்துக்கும் விற்கலாம், இருபத்தாயிரத்துக்கும் விற்கலாமுங்க. மாடு சந்தை மதிப்பாக எந்த இடத்துலையும் இருபத்தி மூணாயிரம் ரூபாயிலேருந்து இருபத்தாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. நஷ்டங்கிறது வராது.
கறந்துட்டு விற்றாலும் கண்டிப்பாக லாபம் தான் வரும். மாட்டை இருப்புக்கு வச்சுக்கணுன்னாலும் பல்லு பாக்கியில் இருக்குது. பத்து ஈத்து கூட வச்சுக்கலாம். இன்னும் அடுத்தடுத்த ஈத்துலாம் பார்த்தீங்கன்னா கறவை வந்து ஒரு நன்னாலு லிட்டர் கொண்டு வர முடியுங்க. விலை நாற்பத்தி ஓராயிரம். கறவை தற்போதைக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் பால். கன்று காலை கண்ணுங்க. பத்து நாள் ஆகுது. கால் அணைக்க வேண்டாம். பல்லு நாலு பல்லுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க ஜெட் பிளாக் காராம்பசு மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மாதமான மயில கன்று, காளை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. நே முதல் செரவு நேரம் ஒரு லிட்டர் கறந்துட்டு கன்று போடலாமுங்க. இன்னொரு செரவு வேணாலும் கறக்கலாம். இன்னொரு செரவு கறந்தோம்னா ஒரு முக்கால் லிட்டர் வருங்க. ஒன்றரை ஒன்றரை கறக்கலாம்னா ரெண்டு செரவு விட்டு கறந்துக்கலாம். ஒரு செரவு போதும்னா ஒவ்வொரு லிட்டர் கறந்துக்கலாமுங்க. குணத்தில் ரொம்ப தங்கமாக இருக்குங்க. மாடு நல்ல பெருவெட்டுங்க. அதே சமயம் ரொம்ப டை பிளாக்கான மாடுங்க. ரொம்ப டார்க்காக இருக்குங்க. கன்று மயில கன்று, காலை கன்று ரெண்டு மாதம் ஆகுது. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. பால் தேவைக்கு காராம்பசு மாடு நேரம் ஒவ்வொரு லிட்டர் பால் வேணும். நல்ல பெரும் மாடாக, அழகு மாடாக, குணவனமான மாடாக, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாததாக இருக்கணும்னா தாராளமாக தேர்வு பண்ணுங்கள். எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. மாட்டை மடி இடி எதை வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். அவ்வளோ ஒரு சாதுவாக இருக்குங்க. குணத்தில் ரொம்ப தங்கம்ங்க. உட்காந்தா கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். அந்த மாதிரியான குணத்தில் தான் இருக்கும். தெளிவான கன்று மாடு. ஈத்து முன்னா நீத்து, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். கன்று காலை கன்று இரண்டு மாதங்கள் ஆகுதுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற விதத்தில் இருக்குதுங்க. மற்ற விவரங்களுக்கு டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.